நாடாளுமன்றத்தில் எப்பொழுதெல்லாம் அவர் பேசினார் என்பது கணக்கில்லை. ஆனால் நாடாளுமன்றத்தின் அரங்கத்தில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கிற ஒரு தமிழனின் குரல், காலத்துக்கும் எதிரொலிக்கிற குரல் அண்ணன் வைகோ அவர்களுடைய குரல். ஏறக்குறைய முப்பத்தி ஆறு வருடம் கழித்து இப்பொழுது அவர் ஆற்றப்போகிற அந்த உரை வரை ஒரு உரைக்கு முதுகெலும்பாக இருக்கிற அரசியல் தெளிவும் திறனும் உணர்ச்சியும் இருக்கிற ஒரு பேச்சாளர், ஒரு தலைவர், ஒரு கலைஞர் அன்புக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள். பதினேழாவது நாடாளுமன்றத்தில் பேசிவிட்டு வெளியிலே வந்த பிறகு முதன் முதலில் வைகோ அவர்களால் நாடாளுமன்றத்தில் நீ நன்றாக பேசினாய் என்று சான்றிதழ் பெற்ற நாள் என் வாழ்வின் மிக முக்கியமான ஒரு நாள். எண்பத்தி இரண்டாவது வயதில் ஒரு மனிதர் நடக்கிறார். ஏன் நடக்கிறார்? சமத்துவத்துக்காக நடக்கிறார், சமத்துவ நடைபயணத்துக்காக நடக்கிறார். தமிழ் மண்ணில், மதுரை மண்ணில், தமிழ் மண்ணினுடைய சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை, மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற இந்த அரசியலுக்கு எதிராக சமரசமின்றி வாழ்க்கை முழுவதும் இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆண்டு கல்லூரி காலத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாநில அளவில் நடந்த பேச்சு போட்டியில் இறுதிச் சுற்றுக்காக மதுரையிலே இருந்து தேர்வு செய்யப்பட்டு நான் போயிருந்தேன். ஒவ்வொரு பேசுவதற்கு முன்பு குலுக்குச்சீட்டிலே இருந்து ஒரு பெயர் எடுக்க வேண்டும். அதில் எந்த பெயர் வருகிறதோ அந்த தலைவர் எப்படி பேசுகிறாரோ அதே போல பேச வேண்டும். அதாவது பல குரலில் இல்லை, குரலில் இல்ல, கருத்தில். பேசி முடித்த பிறகு அவரிடம் கேள்வி கேட்கப்படும். அந்த தலைவர் எந்த தன்மையில் அதற்கு பதில் சொல்லுகிறாரோ அப்படி பதில் சொல்ல வேண்டும். எனக்கு முன்னால் பேசப்போன மாணவர் சென்னையிலே பச்சையப்பன் கல்லூரி மாணவர். அவருக்கு வந்த அந்த பெயர் ஜவஹர்லால் நெஹ்ரு என்று வந்தது. மிகச்சிறப்பாக அவரை ஜவஹர்லால் நெஹ்ரு போல பேசிவிட்டு கேள்வி பதிலுக்கு பதில் சொல்லிவிட்டு அமர்ந்தார். நான் சர்வதேசிய தலைவர்கள், தேசிய தலைவர்கள் யாரெல்லாம் பெயர் வருமோ என்று யோசித்து பதட்டத்தில் மேடைக்கு போனேன். போய் குலுக்குச்சீட்டை எடுத்தேன். எனக்கு வந்த பெயர் வைகோ. பேசுவதற்கு முன்பே முடிவெடுத்து விட்டேன், முதல் பரிசு எனக்குத்தான் என்று. அவ்வளவுதான். போய் நின்று என் துண்டு போடுகிற பழக்கம் இல்லை, காலரை இப்படி இழுத்து விட்டேன். அந்த மேடையில் அஞ்சு நிமிடம் கர்ஜனையாக பொழிந்து தள்ளிய ஒரு நிகழ்வு. அன்றிலிருந்து ஏறக்குறைய முப்பத்தி ஆறு வருடம் கழித்து இப்பொழுது அவர் ஆற்றப்போகிற அந்த உரை வரை ஒரு உரைக்கு முதுகெலும்பாக இருக்கிற அரசியல் தெளிவும் திறனும் உணர்ச்சியும் இருக்கிற ஒரு பேச்சாளர், ஒரு தலைவர், ஒரு கலைஞர் அன்புக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள். நாடாளுமன்றத்தில் எப்பொழுதெல்லாம் அவர் பேசினார் என்பது கணக்கில்லை. ஆனால் நாடாளுமன்றத்தின் அரங்கத்தில் எதிரொலித்துக் கொண்டே இருக்கிற ஒரு தமிழனின் குரல், காலத்துக்கும் எதிரொலிக்கிற குரல் அண்ணன் வைகோ அவர்களுடைய குரல். நாங்கள் எல்லாம் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசுகிறோம். பேசிவிட்டு வெளியிலே மைய மண்டபத்திற்குள்ளே வருகிற பொழுது அவர் அங்கே இருக்கிற அந்த தேநீர் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்திருப்பார். ஹெட்மாஸ்டர் கடந்து போகிற ஸ்டூடெண்ட் போலதான் நான் போவேன், என்ன சொல்ல போறாரோ அப்படி என்று அவர் தேநீரை குடித்து விட்டு நல்லா பேச இன்னைக்கு என்று அவர் சொன்ன அந்த முதல் ஞாபகம் போன நாடாளுமன்றத்தில் பதினேழாவது நாடாளுமன்றத்தில் பேசிவிட்டு வெளியிலே வந்த பிறகு முதன் முதலில் வைகோ அவர்களால் நாடாளுமன்றத்தில் நீ நன்றாக பேசினாய் என்று சான்றிதழ் பெற்ற நாள் என் வாழ்வின் மிக முக்கியமான ஒரு நாள். அது புகழ்ச்சி அல்ல, புகழ்ச்சி அல்ல. அதாவது எந்த சமரசமும் செய்யாமல் இருக்கிற தமிழாசிரியர் இருக்கான்ல, அவன் அந்த தமிழாசிரியரிடம் பேப்பரில், பத்திரிகையில், பரீட்சையில் பாஸ் ஆவது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி ஒரு கடுமையான தமிழாசிரியரை போல மொழியால், அறிவால், அரசியல் திறனால், அரசியல் அனுபவத்தால், பழக்கத்தால், மொழி வளமையால் முன்னூத்தி அறுபது டிகிரியிலும் நின்று என்னால் சுழல முடியும் என்று எண்பத்தி ஓரு வயதிலும் ஆறாவது நடைபயணத்திலும் ஆறாயிரம் கிலோமீட்டர் நடந்து வருகிற பொழுது கூட சிலம்பம் சுற்றி வருகிற ஒரு வீரனுக்கு இந்த தமிழ் மண்ணின் சார்பில், மதுரை மண்ணின் சார்பில் நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இது வெறும் நடைபயணம் அல்ல. நடைபயணத்தின் மூலம் மக்களின் மனசாட்சியை தொட்டு எழுப்புவது. எண்பத்தி இரண்டாவது வயதில் ஒரு மனிதர் நடக்கிறார். ஏன் நடக்கிறார்? சமத்துவத்துக்காக நடக்கிறார், சமத்துவ நடைபயணத்துக்காக நடக்கிறார். தமிழ் மண்ணில், மதுரை மண்ணில், தமிழ் மண்ணினுடைய சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை, மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற இந்த அரசியலுக்கு எதிராக சமரசமின்றி வாழ்க்கை முழுவதும் இருந்த ஒரு தலைவரின் நடைபயணம் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறட்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வாழ்த்தி அமைகின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.